கோவையில் இருந்து 4 மாவட்ட பள்ளி மாணவ மாணவிகளை ராக்கெட் விண்ணத்தில் ஏவப்படுவதை காண கியோகுஷின் கராத்தே பள்ளி சார்பாக அழைத்துச் சென்றனர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இஸ்ரோவின் PSLV C-59 rocket விண்ணில் ஏவப்படுவதை காண கோவை, திருப்பூர், மதுரை, ராமநாதபுரம் பகுதிகளைச் சார்ந்த கியோகுஷின் கராத்தே பள்ளி சார்பாக 30க்கும் மேற்பட்ட கராத்தே மாணவர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களை கோவை வாகரையாம்பாளையம் கராத்தே பயிற்சி ஆசிரியர் வடிவேல் அவர்கள் ஏற்பாட்டில் அழைத்துச் செல்லப்பட்டனர். முதல் நாளில் ராக்கெட் லான்ச் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் நாள் தொடர்ந்து இருந்து கண்டு களித்தனர். தமிழ்நாட்டின் கிராமப்புறத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகும். மேலும் இஸ்ரோ கலை அரங்கில் நமது தாய்மொழி தமிழில் பேசிய மாணவிகளுக்கு இஸ்ரோ மூலம் பாராட்டுகளும் கிடைத்தது. மேலும் கராத்தே அமைப்பு மூலம் மாணவர்களை இது போன்ற நிகழ்வுகளுக்கு அழைத்துச் செல்வது இதுவே முதல் முறையாகும். மாணவர்களின் திறனை மற்றும் துறைகளில் சிறந்து விளங்கிட இது போன்ற நிகழ்வுகள் உறுதுணையாக இருக்கும் என்று கராத்தே ஆசிரியர்கள் தெரிவித்தனர். இதில் ராமநாதபுரம் சரவணகுமார், திருப்பூர் தங்கராஜ், மதுரை வீர பிரகாஷ் உள்ளிட்ட கராத்தே ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிற கோகுல் சாருக்கு ரொம்ப thanks. அவர் தான் எங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எங்களை வர வச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இந்த ராக்கெட் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு ஆல் the best எல்லா சயின்டிஸ்டுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இதை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்கு கூட அவ்வளோ இல்லை.
நாங்கள் நேற்று இங்கே ஸ்டே பண்ணி நாங்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இன்னைக்கு கிளம்பலான்னு இருக்கோம். அதனால எங்கள் மாஸ்டருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் இங்கே இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்து எங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு மறுபடியும் கூப்பிட்டுட்டு.